ரியா ஃபேமிலிஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்த்துடலாமா? இது பார்த்திங்கன்னா ஊட்டி கிளம்புனதோட பார்ட் டூ வீடியோ தான். தீபாவளி அன்றைக்கி நைட்டே இங்கேருந்து நாங்கள் கிளம்பியிருந்தோம் பார்த்திங்களா. தீபாவளி அன்றைக்கி மார்னிங் கிளம்புனோம். நைட்டு வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் சம்திங் வந்து நாங்கள் ஊட்டியை வந்து ரீச் பண்ணிட்டோம். சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, அங்கே போய் சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்துட்டோம் எல்லோரும். நாங்கள் பார்த்திங்கன்னா சிக்கன் ரைஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து இட்லி, புரோட்டா, பிரியாணி, இது எல்லாமே தான் நாங்கள் மூணு ஃபேமிலியுமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்துச்சு, நம்ம டேஸ்ட்டுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். அப்புறம் என்ன பண்ணுறது, எட்டு மணி எட்டரை ஆயிடுச்சு, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு சரி மசினக்குடி போயிடலாம், அங்கே போயிட்டு நைட்டு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி இருந்துட்டு காலையில் ஆறு மணிக்கு கேட் ஓப்பன் பண்ணோன்னே கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்களும் ஊட்டிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு எந்திரிக்கும் போது வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் சம்திங் ஆயிடுச்சு. பக்கத்துலேயே ஒரு பேக்கரி இருந்துச்சு. மார்னிங் வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம வந்து பந்திப்பூர் வரைக்குமே போயிருந்தோம். பட் அங்கே எங்கேயுமே சுற்றி பார்க்கல. அடுத்து எங்கெங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்னெல்லாம் அனிமல்ஸ் பார்த்தோன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.